எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அலகு அமைப்பு முறை ஐந்து, வகுப்பு நான்கு கணினி உலகம், வகுப்பு ஐந்து நீதியை நிலைநாட்டிய சிலம்பு.
வணக்கம். நான்கு அலகுகளை அருமையா வழிநடத்தியிருக்கோம். ஐந்தாவது அலகையும் சிறப்பா வழிநடத்தும் வகையில ஒரு முறை பார்க்கலாங்களா?
ம், பார்க்கலாம் பார்க்கலாம். எல்லா அலகுகளைப் போலவும் இந்த அலகுலையும் தமிழோடு விளையாடு, திறவுகோல், கேட்போம் பகிர்வோம் பகுதி, வானம் வசப்படும், விரும்பிச் செய்வோம் போன்ற அனைத்து பகுதிகளும் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம். திறவுகோல் ஒண்ணுல நான்காம் வகுப்பிற்கான கணினி உலகம் பாடத்திற்கு பின்னிணைப்புல அருமையான பட அட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. கணினி தொடர்பான கலை சொற்களுக்கு தமிழிலும் ஆங்கிலத்திலும் பெயர்கள் படங்களுடன் கொடுக்கப்பட்டிருக்கு. குழந்தைகள் குழுவாக செயல்பாட்டை செய்யும் வகையில நான் அதை அழகா வெட்டி எடுத்து வச்சிருக்கேன்.
ம், சிறப்பு சிறப்பு. ஐந்தாம் வகுப்பிற்கும் நீதியை நிலைநாட்டிய சிலம்பு பாடப்பகுதிக்காக பின்னிணைப்புல புதிரட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. குழந்தைங்க அப்படங்களை உற்று நோக்கி ஆராய்ந்து ஏன், எதற்கு, எங்கே, எப்படி என்றெல்லாம் கேள்விகள் கேட்டு கண்டறியும் வகையில படப்புதிர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. பின்னிணைப்புல கொடுக்கப்பட்டுள்ள புதிர்களை நானும் அழகா வெட்டி எடுத்து வச்சுட்டேன். வகுப்புல சிறப்பான துணைக்கருவிகளா இவை செயல்படும் இல்லைங்களா?
சரியா சொன்னீங்க. விரும்பி செய்வோம் பகுதியில குழந்தைகளுக்கு மிகவும் முக்கியமான ஒரு பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்களா?
ம், பார்த்தேன் பார்த்தேன். அதுவும் குழந்தைகளே ரசித்து படித்து புரிந்து கொள்ளும் வகையில நகைச்சுவையாகவும் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா. கரையா கரையாங்கிற தலைப்புல மயங்கொலி எழுத்துகள் சொற்கள் பற்றி அழகாக கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா ஆமாங்க. மையங்கொலி எழுத்துகள் சொற்கள் பற்றியும் விளக்கமா தெளிவா கொடுக்கப்பட்டிருக்கு. மையங்கொலி எழுத்துகள்ல ஒரே ஒரு எழுத்து மாறினாலும் பொருள் வேறுபடுங்கிறத குழந்தைகளை புரிந்து கொள்ளும் வகையில மிகவும் எளிமையா கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாங்க, குழந்தைகள் மயங்கொலிகளை பற்றி புரிந்து கொண்டால் பிழையில்லாம படிப்பாங்க, பிழையில்லாம எழுதுவாங்க. அதனால படித்ததை புரிந்து கொள்ளும் திறனும் அதிகமாகும்.
ம் ம், சரியா சொன்னீங்க. குழந்தைகளே புரிந்து கொண்டு படித்தால்தானே அவர்களது மொழித் திறனும் வளரும், அறிவும் மேம்படும்.
ஆமாங்க, இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த அலகை சிறப்பாக நடத்துவோம். வாழ்த்துகள்.
நன்றி.